நடிகர் சூர்யா என்னதான் தமிழகத்தில் இருந்து மும்பைக்கு குடும்பத்தோடு சென்று வசித்து வந்தாலும் தமிழகத்தில் ரசிகர்கள் சூர்யா மீதான பாசத்தை குறைக்காமல் வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நடிகர் சூர்யா குறித்த போஸ்டர் ஒன்று வெளியாகி ஜோதிகாவையும் சேர்த்து வசைப்பாடி வருகின்றனர் நெட்டிசன்கள். சிறுத்தை சிவா இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடித்த படம் கங்குவா. மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாகி இருக்கும் இந்த படத்தின் வெற்றிக்கு பெரும் எதிர்பார்ப்பும் அதிகரித்திருக்கிறது. பதினெட்டு மொழிகளில் வெளியாக இருக்கும் நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி சூர்யாவுக்கு பெரும் வரவேற்பும் விமர்சனமும் பெற்றுக் கொடுத்தது. கிராபிக்ஸில் பிசிறு தட்டவில்லை என்ற எதிர்பார்ப்பு இருந்தாலும் படம் பீரியாடிக் போர்ஷன் முன்னும் பின்னும் இருக்கும் வகையில் எடுக்கப்பட்டிருக்கும் இந்த படத்திற்கு சிறுத்தை சிவா எப்படி கிராபிக்ஸ் அமைத்து வைத்திருக்கிறார் என ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. வெளியான ட்ரெய்லரில் கடந்த காலம் மட்டுமே இடம்பெற்ற நிலையில் பிரசன்ட் காலம் குறித்து எதுவுமே காட்டவில்லை. சூர்யாவுக்கு ஜோடியாக பாலிவுட் நடிகை திசா பதானி, பாபி தியோல், யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளங்கள் இணைந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் சர்ப்ரைஸ் கதாபாத்திரம் ஒன்றும் படத்தில் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது நடிகர் கார்த்தியாக இருக்கலாம் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். அக்டோபர் பத்தாம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் செய்யப்படும் என தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா அறிவித்திருந்தார். கங்குவா மொத்தம் இரண்டு பக்கமாக வெளியாகும் என தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா கூறியபோது, முதல் பக்கத்திற்கு யார் வேண்டுமானாலும் போட்டிக்கு வரலாம், ஆனால் இரண்டாம் பக்கத்துக்கு யாரும் வர முடியாது என பேசியது சூர்யா ரசிகர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்தது. இந்த நிலையில் ஞானவேல் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்திருக்கும் நூற்றி எழுபதாவது திரைப்படமான வேட்டையன் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. இதனால் சிறுத்தை சிவாவும் ஞானவேல் ராஜாவும் கங்குவா படத்தையும் மாற்று தேதியில் வெளியிட யோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஞானவேல் ராஜாவுக்கு எதிராக திண்டுக்கல்லில் பல்வேறு பகுதிகளில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. படத்தை எடுத்து சொன்ன தேதியில் வெளியிட திறனையும் தைரியமும் இருந்தால் மட்டும் படத்தை தயாரிங்க, உங்க தயாரிப்பு நிறுவனத்தை வைத்து என்ன வேணா பண்ணுங்க, எங்க அண்ணனை விட்டுருங்க என சூர்யாவின் போர்ப்படை வீரர்கள் திண்டுக்கல் என்ற பெயரில் போஸ்டர்கள் திண்டுக்கல் நகரில் பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ளன. தற்போது இந்த போஸ்டர்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதனால் jothika பேச்சை கேட்டு மும்பைக்கு போனதாலேயே சூர்யா பல சிக்கல்களை சந்தித்து வருவதாகவும், விஜய் அரசியல் பக்கம் வந்திருப்பதால் சூர்யா வர்சஸ் அஜித் என்ற படையை உருவாக்க ரசிகர்கள் திட்டம் போட்டு வரும் நிலையில் jothika ஹிந்தியில் நடிக்கவே சூர்யாவை எல்லா இடத்திலும் பலி கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி கங்குவா திரைக்கு வரக்கூடும் என ஒரு தரப்பு சினிமா வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.